பாலை விட மாட்டின் மூத்திரத்துக்கு போட்டி போடும் பெண்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எதுக்கு இப்படி பண்ணுறாங்க தெரியுமா? வாங்க இதுக்கான காரணத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜஸ்தான் மாநிலத்தில் சப்பாத்தி ஃபேமஸ்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அங்கே மாட்டு பாலை விட மாட்டு கோமியத்துக்கு தான் டிமாண்ட் அதிகமாக இருக்காம். இதனால் மாடு வளர்க்குறவங்க இரட்டிப்பு லாபம் கிடைக்குதுன்னு மகிழ்ச்சியாக இருக்காங்க. குறிப்பாக உயர்ரக பசுவோட சிறுநீர் லிட்டருக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பதினைந்து முதல் ரூபாய் முப்பது வரை விற்பாங்களாம். ஆனால் பால் ஒரு லிட்டருக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு முதல் ரூபாய் இருபத்தைந்து வரை தான் விற்பாங்களாம். பாருங்கள், மாட்டு பாலுக்கும் மாட்டு கோமியத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை. இதை பற்றி மாட்டு பண்ணை வைத்திருக்கும் ஒருவர் சொல்லும்போது, பால் விற்பனையை விட கோமிய விற்பனை செய்தாலே
கூடுதலாக முப்பது சதவீதம் லாபம் கிடைக்குது.
இந்த கோமியத்தை விவசாயம் செய்பவர்களுக்கு செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துக்கு பதிலாக கொடுக்கலாம். இது நல்லா இயற்கையான பாதுகாப்பாக இருக்கும். இதை விவசாயிகளும் விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ பயன்பாட்டுக்கும் வீட்டில் பூஜை செய்வதற்கும் மக்கள் கோமியத்தை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதனால் இரவெல்லாம் தூங்காமல் கோமியத்தை பிடிக்க கண்விழிக்க வேண்டியிருக்குன்னு விற்பனையாளர் சொன்னார். இந்த தகவல் பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.